耶！<Yeah. S 2> <Yeah. S 1> yeah. কৌোর ওে ক্টে ওজেঞে নারেে মেন হনে ক্টে আনে, আনে হ়ারে পরেন কটে পেন এন কে চিলে পেন

பத்து சென்ட்ல பூபடி பதடி சார்க்கு பதினெக்டு விவசாயம் மிது நமக்கு மிது மிது உங்களுக்கு కారులిం పటిలిం మిం కార్యే అకిం పటిదికేం వటారిం గల్రకిం కారుల దొలిం నద్రాదిన త్రాని మింది వటిం కేం గులిం చకిందిం నువ్వు పెద్దయినా నువ్వు రేణికి రారి మీ తమ్ముడు Редактор அஹா நோ पर சேரும் பண்ணவல்லனா கன்னடைவல வந்த பட்டி கேத்துனாய் ரெண்டு ಎ வேற வேற ஆடுவنده நடுவுல குரானி வேற வேற நட்சத்திரங்களுக்கு செமடி கப்புடவளோட லேனடி இருந்து மூதவ சத்தரானటికి 22 செகண்ட்ல நடக்கபடியுது. தரடலா 12 செகண்ட் வரைக்கும் போயிடலாம் தரடலா ஏத்து கேக்கிரு. ஆஹா! அநபெச சைலர்க்க ரெடிங்க வாங்க மேரோ. அந்த ஜெசி இருக்கானே என்னக்குது செமடி தரடலா. ாய लांडों को छुड़ाने के गुणा मेरा भाई मोर टिकट का कथा बड़े महान है आहा राष्ट्रपति कही दवास्थान वालों को लग जाता है

Прошу You know what?

Nó ra được.